Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த UG : TET தமிழ் மேஜருக்கான இப்போ சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல ஃபைனல் மார்க் ரேங்க் லிஸ்ட் எல்லாமே வெளியே வந்திருக்கு. நம்ம பயிற்சி மையத்துல UG : TET தமிழ் மேஜர் மாணவர் வந்து அம்பிகா ஏ அம்பிகான்றவங்க நூத்தி பதினாலு மார்க் எடுத்து ஸ்டேட் லெவல்ல மூணாவது ரேங்க் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து நம்முடைய பயிற்சி மையத்துல மிகப்பெரிய ஒரு சாதனை. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பயிற்சி மையத்துல நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாம் சிவிக்கு போறாங்க. ஸோ UG : TET நியமன தேர்வு ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே வந்து நாங்க அறிவிச்சிருந்தோம். இந்த வருஷம் நம்மளுடைய பயிற்சி மையத்துல நிறைய மாணவர்கள் இந்த நியமன தேர்வுல வந்து பிளேஸ்மெண்ட் நம்ம கொடுப்போம், நிறைய மாணவர்களுக்கு வந்து கவர்மெண்ட் டீச்சர் போஸ்டிங் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல தமிழ்ல வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அம்பிகான்ற கேண்டிடேட் வந்து ஆன்லைன்ல படிச்ச ஸ்டூடெண்ட். ஸோ டெய்லியுமே இந்த தமிழ் மேஜருக்கு வந்து ஜூம் கிளாஸ் மூலியமா ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஆன்லைன்லயே ரெகுலரா கிளாஸஸ் வந்து நாம நடத்திட்டு இருந்தோம். மெட்டீரியல்ஸ், டெஸ்ட், எல் டிஸ்கஷன் எல்லாமே அதுல கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அந்த கிளாஸை யூஸ் பண்ணி இந்த மாணவி வந்து மாநில லெவல்ல வந்து நூத்தி பதினாலு மார்க் எடுத்து மூணாவது இடம் எடுத்திருக்காங்க. முன்ன ரிசல்ட் வந்தப்போ ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தது. அப்போ அந்த TET பாஸ் பண்ண அந்த வருடத்தின் அடிப்படையில அந்த ரேங்க் லிஸ்ட் கொஞ்சம் முன்னேறி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ். ஜென்ரல்ல இதுவும் இது கம்யூனிட்டி வைஸ் கிடையாது, ஜென்ரல்ல இந்த வகுப்பு எடுத்த ஆசிரியர்களுக்கு வந்து எங்களுடைய பயிற்சி மையம் வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கு. ஆன்லைன் கிளாஸஸ் அது ஒரு ரொம்ப செம்ம சூப்பரான ஒரு கிளாஸஸ் வந்து செம்ம டெடிகேட்டடா எங்களுடைய ஸ்டாஃப் வந்து ஜெயந்தி அப்படின்ற மேடம் வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த கிளாஸ்ல வந்து பிளேஸ்மெண்ட் ஆன எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த ஃபார்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நம்ம இதுல பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம பயிற்சி மையத்துல நேரடியாக இன்ஸ்டியூட்ல வந்து படிச்ச மாணவர்களும் இதுல இருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைன் மூலியமா படிச்ச மாணவர்களும் இருக்காங்க. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி படிச்ச மாணவர்களும் இருக்காங்க. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி படிச்ச மாணவர்களும் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கொடுத்த தேர்வுகள் மூலியமா பாஸ் பண்ண ஓனா படிச்சிட்டு இருந்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி வேற அகாடமியில கூட அவங்க படிச்சுட்டு இருந்திருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க நம்மள டெஸ்ட்ல ஃபாலோ பண்ணி நாம கொடுத்த ஃப்ரீ டெஸ்ட்ல ஃபாலோ பண்ணி பிளேஸ்மெண்ட் ஆனதும் இருக்காங்க. சோ நம்ம அகாடமியிலேயே ஃபீஸ் கட்டி நம்ம கிட்ட படிச்ச மாணவர்களுடைய இந்த ரிசல்ட்ல வந்து இந்த நம்ம அம்பிகா அப்படின்ற கேண்டிடேட் வந்து நூத்தி பதினாலு மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய மார்க் வந்து ஜென்ரல்லையே இவங்க வந்து உள்ள போறாங்க. ஸோ இவங்களுக்கான இப்போ சிவி வந்து டிக்ளேர் ஆக போகுது.
ஸோ இவங்களுடைய மார்க் வந்து நூத்தி பதினாலு. அதே மாதிரி சுரேகா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நூத்தி அஞ்சாவது வந்து அஞ்சு மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களும் ஜென்ரல் டர்ன் உமன்ஸ்லேயே வந்து போறாங்க. அடுத்தது ராஜலட்சுமி அப்படின்ற கேண்டிடேட் நூத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த Ambika online student, Surekha live student, அதுக்கப்புறம் ராஜலட்சுமி ஆன்லைன் ஸ்டூடெண்ட், அடுத்தது கௌரி அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டெஸ்ட் அண்ட் ஸ்டடி மெட்டீரியல் மூலியமா படிச்சவங்க வந்து நூத்தி மூணாவது ரேங்க், நூத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க. சத்யான்ற கேண்டிடேட் அடுத்த லெவல். அப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய மார்க்கு, அவங்களுடைய கம்யூனிட்டியில எந்த கம்யூனிட்டியில வராங்க, அவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட், அவங்க மேஜர் மார்க் என்ன, அவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க் என்ன, டோட்டல் மார்க் என்ன, எந்த வருஷம் TET பாஸ் பண்ணாங்க, அவங்க ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பரோட ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா எவிடன்ஸோட நம்ம இன்ஸ்டியூட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கேண்டிடேட் அத்தனை பேருமே நம்மளுடைய பயிற்சி மையத்துல வந்து இப்போ படிச்ச கேண்டிடேட். இந்த ஸோ அடுத்தது இருபத்தி ஒரு மாணவர் டோட்டலா நம்ம பயிற்சி மையத்துல படிச்ச கேண்டிடேட், அவங்களுடைய ஃபுல் ரெக்கார்ட்ஸ். அதுக்கப்புறம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு இதுல இருந்து நாங்க எடுத்திருக்கோம். இவங்க வந்து ஆன்லைன் மூலியமா, அதாவது எங்களுடைய டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி எழுதின ஸ்டூடெண்ட். ஸோ இவங்களுடைய மார்க் ரேஷியோ வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய மார்க் நூத்தி ஆறு. இவங்க வந்து ஜெனரல் டேர்ம் தமிழ்லே அதை ஃபர்ஸ்ட்லேயே எடுத்திருக்காங்க, சிவி எடுத்திருக்காங்க, சிவி செலக்ட் ஆயிருக்காங்க. தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்த கேண்டிடேட். இவங்களாம் எக்ஸாம்ல ஃபாலோ பண்ண கேண்டிடேட்ஸ். ஓகே, சோ இவங்க வந்து வெவ்வேறு இடத்துலயும் படிச்சிருக்கலாம், இல்ல ஓனாவும் படிச்சிருக்கலாம். ஓகே, இவங்களுக்கும் நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்கோம். சோ நம்ம பயிற்சி மையத்துல நேரடியா வெற்றி பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை இது வரைக்கும் எங்க கிட்ட ஹால் டிக்கெட் கொடுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு பிளஸ் நேரடியா வெற்றி பெற்ற மாணவர்கள். நம்ம சப்போர்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பயிற்சி மையத்துல ஏதாவது ஒரு வகையில ஃபாலோ பண்ணி இப்ப அந்த ஸ்கோர் பண்ண கேண்டிடேட்டுடைய எண்ணிக்கைகள் வந்து இருபத்தி ஒன்னு. ஓகே, சோ டோட்டலா இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு, சோ நாற்பத்தி ரெண்டு பேர் FUTURE VISION STUDY CENTRE சார்பா வந்து உள்ள வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வெற்றி பெற்ற எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய வந்து வாழ்த்துக்களை நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம். சோ இது வந்து பெரிய அமேசிங்கான ஒரு ஸ்டடிஸ். நாங்களும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சர்வீஸ் கொடுத்துருக்கோம். இதுல என்ன ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து அந்த TET பாஸ் பண்ண வருடங்கள் வந்து வித்தியாசத்தினால ஸ்கோர் பண்ண முடியாம போயிருக்காங்க. சோ அவங்களுக்கு ஜாப் கிடையாது, அதாவது சிவி போக முடியல. சோ அப்போ அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம். அதனால தயவு செய்து இனிமேல் படிக்கக்கூடிய எந்த தேர்வுக்கா இருந்தாலும் சரி, அது யூஜியா இருந்தாலும் சரி, இல்ல பிஜியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் TET எக்ஸாமா இருந்தாலும் ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு படிங்க. கேர்லெஸ் மிஸ்டேக் இருக்க வேண்டாம். ஒரு சின்ன சின்ன தவறுனால நம்ம லைஃபையே மிஸ் பண்ணிடுறோம், சரிங்களா? சோ அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் பிளேஸ்மெண்ட் ஆனுடைய டோட்டல் ரெக்கார்ட்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேருமே ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க், நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல். இவங்க எல்லாருக்கும் மேக்சிமம் இப்ப சிவி போறாங்க, இவங்க எல்லாருமே கவுன்சிலிங் போறாங்க. இப்ப சிவி போறவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜஸ் கேரண்டியா ஜாப் கிடைக்கும். ஏன்னா இப்போ இவங்க கவுன்சிலிங் கூப்பிடும்போது One is to one point டூல தான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ அந்த பாயிண்ட் டூன்ற இடம் வந்து வேரியேஷன் வரும். ஸோ அப்போ இதுல வந்து மேக்ஸிமம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்னும் வேக்கண்ட் அதிகப்படுத்தினால் இன்னும் நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆவாங்க. சரியா? இப்போ அடுத்தது தமிழ் மேஜருக்கு இப்போ கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து இப்போ அடுத்து உடனே லெட்டரை வந்து அனுப்ப போறாங்க. ஸோ அந்த இப்போ மேக்ஸ் மேஜருக்கு ரிசல்ட் விட்டவங்களுக்கு வந்துருச்சு, தமிழ் மேஜருக்கு இன்னைக்கு காலையில தான் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அதனால நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ கவுன்சிலிங் போறவங்க அடுத்தது என்னென்ன செய்யணுன்றத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த ஒரு பாஸ் பண்ண இந்த கேண்டிடேட்டுக்கு வந்து எங்களுக்கு எப்படி சொல்றது, ஒரு மனமார்ந்த ஒரு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இப்போ இவங்களுடைய லைஃப் வந்து ஒரு சூப்பரான லெவலுக்கு வந்து போனதுக்கு நம்முடைய பயிற்சி மையம் வந்து காரணமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. ஓகே, அடுத்தது பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் கிளாஸ், டைரக்ட் கிளாஸ் எல்லாமே இமீடியட்டா இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இமீடியட்டா பிஜிடிஆர்பி கால்ஃபர் வரப்போகுது. ஆகஸ்ட் மந்த் கேரண்டியா நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். பிஜி படிக்கணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இமீடியட்டா தயாராகுங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. பிஜிலையும் ஒரு பெரிய சக்சஸ் வந்து கொடுக்க முடியும். Okay, so state third rank Future Vision கொடுத்துருக்கு, ரொம்ப பெரிய சந்தோஷம், happy. Thank you very much, all the best.
T N P S C TET, TET நியமனத் தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.